நிச்சயமாக இந்த மாநாட்டினுடைய முதல் குறிக்கோள் மோடி அவர்களை 2024 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே கொண்டு வந்து அமர்த்த வேண்டும். இந்த மாநாட்டினுடைய இரண்டாவது குறிக்கோள் 2026 திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் நினைக்கக்கூடிய இரண்டு குறிக்கோளுக்கும் இந்த மாநாட்டினுடைய தலைப்பே ஒரு சான்றாக இருக்கிறது சகோதர சகோதரி. இரண்டாவது பாருங்க, தேசம் காப்போம். இன்னைக்கு தமிழகத்துல வளர்ச்சி அரசியலை பேசாமல் பிரிவினைவாதத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஏன்னா வளர்ச்சி அரசியலை பேசுறதுக்கு ஒண்ணு இல்லைங்க ஐயா. என்ன இருக்கு? 33 மாத காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய ஒரு சாதனையை சொல்லி வாக்கு கேட்பதற்கு தயாராக இல்லை. ஒரு சாதனையை சொல்லி மக்கள் கேட்கிறாங்க, அண்ணே 33 மாசமா என்ன செஞ்சீங்க ஒண்ணு சொல்லுங்க. ஒரு சாதனையை சொல்லாமல் மத்திய அரசின் மீது பொய்யை சொல்லி வடக்கு தெற்கு என்று பேசி 1960 இந்த பிஞ்சு போன செருப்பு, பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் இந்த செருப்பு வேலைக்காகாதுன்னு அந்த பிஞ்சு போன செருப்பு தூக்கி வீசிட்டார். வடக்கு தெற்கு இதற்கு மேல அரசியல பயன்படாது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அறிவாலயம் முழுவதும் சுத்தி அதே பிஞ்சு போன செருப்பெடுத்து போட்டுக்கிட்டு 2024 அரசியல் பேசுவதற்கு வந்திருக்கின்றார்கள், மறுபடியும் வடக்கு தெற்கு என்று. ஐயா உங்களுக்கு தெரியும், பிஞ்சு போன செருப்பு என்னங்க ஐயா பண்ணும்? காலை நல்லா கடிச்சு வைக்கும். அது 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் ஐயாவுக்கு மிக தெளிவாக தெரிய போகிறது. இந்த பிஞ்சு போன வேலைக்காகாத வேண்டாம் என்று வீசி எறியப்பட்ட செருப்பை மறுபடியும் திமுக அணிந்து 2024 தேர்தல் களத்திற்கு வரும் பொழுது திமுக என்கின்ற கட்சி இல்லாமல் போவதற்கு அடித்தளமிடக்கூடிய தேர்தலாக 2024 இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கய்யா. காரணம், நாம் செய்திருக்கின்றோம், சாதனை செய்திருக்கின்றோம், வளர்ச்சி பணியில் இருந்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு இந்த தொகுதி எடுத்துக்க ஐயா, பெரம்பலூர். தமிழகத்திலே பின்தங்கிய பொருளாதார அடிப்படையிலே பின்தங்கிய தொகுதிகளில் ஒரு தொகுதியாக இருப்பது பெரம்பலூர் தொகுதி. இன்னைக்கு பாரிவேந்தர் என்கின்ற மனிதனுடைய அசாத்திய முயற்சியால், அசாத்திய முயற்சி எனக்கு தெரியுங்க, பல முறை பேசுவோம். மத்திய அரசு நம்முடைய அமைச்சர்களை சென்று சந்திக்கும் பொழுது பல முறை பேசுவோம். ஐயாவுடைய கனவு இந்த தொகுதிக்குள்ள ஒரு ரயில் வண்டியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய கனவுங்க. எத்தனை முறை பேசுவார், பிரதமரை பார்க்கும் பொழுதெல்லாம் பேசுவார். ஆனா இன்னைக்கு ஐயாவுடைய கனவு 2023 ரயில்வே பட்ஜெட்ல அது நனவாகி இருக்கிறது நினைக்கும் பொழுது இந்த மேடையில் இருக்கக்கூடிய நாங்கள் அனைவருமே சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அரியலூர்ல இருந்து பெரம்பலூர், இங்கிருந்து நாமக்கல்லுக்கு போற அந்த ரயில்வே லைனை கொண்டு வரணும். எத்தனை ஆண்டு கால போராட்டம், ஒரு தனி மனிதனுடைய போராட்டமாக இருந்து 2023 ரயில்வே பட்ஜெட்ல அதற்கான குழுவை அமைத்து அதற்கான திட்டமிட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி, உங்களுக்கு தெரியுங்க ஐயா, எப்பொழுதுமே அறிக்கை வந்த பிறகு அடுத்த 2 ஆண்டு ரயில்வே பட்ஜெட்ல அதற்கான நிதி வந்துவிடும். அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரிவேந்தர் ஐயா மறுபடியும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய பெரிய ஆசை, அவர் ரிப்பன் கட் பண்ண போற முதல் விஷயம் 2024 ஃபுல் ரயில்வே பட்ஜெட். ஐயா, இப்ப நாம போட்டிருக்கிறது பிப்ரவரி மாசத்துல நாம போட்டிருக்கிறது ஃபுல் ரயில்வே ஃபுல் பட்ஜெட் இல்லைங்க ஐயா, அது தேர்தலுக்கு முன்பு போடப்படக்கூடிய பட்ஜெட். 2024 நம்முடைய ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு நாம் மக்கள் முன்பு வைக்கக்கூடிய முழு பட்ஜெட்ல நிச்சயமாக பெரம்பலூரினுடைய ரயில்வே லைனுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு.